நீலக்கடல். உன் கூந்தல் கருமை வானின் முகில் போல, உன் புன்னகை நிலவின் ஒளி வீசும் அழகு, உன் நடை தென்றல் போல மெல்ல வீசும் காற்று, உன் அழகு வானத்தைப் போல எல்லையற்றது. அது நீ என் அன்பே. காதலை அப்படியே வர்ணிச்சு அழகான வரிகளோடு வந்திருக்கிறீங்க ஜெயச்சந்திரன். வழமை போல ரொம்ப நன்றி காதல் வரிகளுக்கு. கடைசி ஒரு வரி போட்டிருக்கிறாரு. எத்தனையோ கவிதை எழுதினேன், என் கைகள் அலுத்து போனது, ஆனால் கவிதை அசரவில்லை உன் அழகை வர்ணிக்கன்னு சொல்லி முடிச்சிருக்கிறாரு. அழகான வரிகள். அது போல நிகழ்ச்சியோடு விஜய் இணைந்திருக்கிறீங்க. அன்பான வணக்கம் சொல்லி இப்போ வவுனியா குளத்திலிருந்து நிகழ்ச்சி கேட்டுக்கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறீங்க. ராஜா வந்திருக்கிறீங்க நிகழ்ச்சியோடு. காலம் முழுதும் காத்திருக்கின்றேன், நீ காத்திருக்க சொன்னாய், அதற்காக அல்ல, உண்மை காதல் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கின்றேன் உன் காதல் வரவுக்காக அன்பே.